Hello friends, daily idli dosa சப்பாத்தின்னு சாப்பிட்டு அலுத்து போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் நம்ம டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இருக்காது. அதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா பாலக்கீரை தான். பாலக்கீரையில் மேக்னீசியம், பொட்டாசியம், கால்சியம், புரதச்சத்து, மெயினாக பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையவே இருக்குது. பாலக்கீரை இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்முடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பு அணுக்களுடைய உற்பத்தியை அதிகப்படுத்தும். இதனால் நமக்கு அனீமியா நோய் வரக்கூடியதை தடுக்கக்கூடிய சக்தி இந்த பாலக்கீரைக்கு இருக்குது. குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் இந்த பாலக்கீரையை டெய்லி சாப்பாடு கூட எடுத்துகிட்டே வந்தோம் அப்படின்னா பால் உற்பத்தி நல்லாவே இருக்குங்க. தாய்ப்பால் நல்லா சுரக்கிறதுக்கு இந்த கீரை ஒரு சூப்பரான வழி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ இந்த பாலக்கீரையை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம், அல்லது கத்தி வச்சு கட் பண்ணி கூட போட்டுக்கலாங்க. அதில் இருக்கக்கூடிய தண்டுகளை நம்ம அப்படியே எடுத்துக்கணும். கண்டிப்பாக கட் பண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணவே கூடாது. இப்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த கீரையை இதில் போட்டுக்கலாம். நம்ம வடிகட்டியெல்லாம் சேர்த்துக்கணும் அப்படிலாம் கிடையாது. அரைச்சி நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்கணுங்க. நிறைய தண்ணி சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா நமக்கு தண்ணி அளவும் அதிகமாகும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கும்போது ரொம்ப தண்ணி தெறிச்சிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பிசையும் போது நமக்கு தண்ணி தேவைப்படும். அந்த மாதிரி தண்ணி தேவைப்ப தேவைப்படும் பொழுது நம்ம சுடு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்மளோட உடம்புல ரத்தம் கம்மியாகும் போது தான் நமக்கு அனீமியா போன்ற நோய்கள் வருது. இந்த மாதிரி வரும்போது பார்த்திங்கன்னா நம்முடைய ஸ்கின் நல்லா இருக்காது, நம்முடைய ஹேர் நல்லா இருக்காது, நம்மளை பார்த்தாவே ரொம்ப மெலிஞ்சு போய் நம்ம ஒரு மாதிரி பல நாட்கள் சாப்பிடாத மாதிரியே இருப்போம். இந்த மாதிரி உடல் அளவில் ரொம்ப மெலிஞ்சு போய் ரொம்ப தேக்கம் அடைஞ்சிருக்கிறவங்க கூட இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது. டெய்லி நம்ம பொரியல் செஞ்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய டிஃபன்லேயோ பிரேக்ஃபாஸ்ட்லேயோ ரொம்ப சாதாரணமாக அரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டால் கூட இதோட பலன்களை நம்ம பெற முடியும். மாவு கடைசியாக பிசையும் போது கொஞ்சமாக நெய் ஊற்றி பிசைஞ்சு இந்த மாதிரி முடித்து வச்சுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாவது நாம் இதை ஊற வைக்கணும். அப்படியே ஊற வச்சதுக்கப்புறமா உடனடியாகவே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ நான் சின்ன சின்ன உருண்டைகளாக இது மாதிரி உருட்டி எடுத்துக்கிறேங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்க பார்த்திங்கன்னா எப்போவுமே டிஃபன் சாப்பிட மாட்டோம், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா இந்த கலரே அவங்கள ரொம்ப அட்ராக்ட் பண்ணி அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. பொதுவாக கீரைகளை குழந்தைங்க விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ஒன்று என்ன நாலு கூட வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போது ஒரே ஒரு உருண்டை எடுத்து கொஞ்சம் மாவு போட்டு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. இது நல்லா சாஃப்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிக்கிறேங்க. நீங்கள் சாதாரணமாக செய்யணும் அப்படின்னா அப்படி கூட செஞ்சுக்கலாம். அல்லது இந்த மாதிரி கொஞ்சம் நெய் போட்டு நம்ம இந்த மாதிரி சுருட்டி எடுத்து செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இது பார்த்திங்கன்னா ஒரு பரோட்டாவை விட ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போது இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து அதை மடித்து எடுத்துட்டு கொஞ்சம் மறுபடியும் மாவு போட்டுட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக வருவோங்க. இந்த மாதிரி செய்கிறதால அந்த கீரை வேகாதோ, கீரையோட பச்சை வாசனை இருக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி பச்சை வாசனை எதுவுமே வராதுங்க. கசக்கவும் செய்யாத, நார்மலாக செய்கிற அந்த சாப்பாடை விட இன்னும் அதிகப்படியான டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ கல்லில் போட்டு நம்ம இந்த மாதிரி சூடு பண்ணி எடுக்க வேண்டியது தான். நார்மலாக சப்பாத்தி செய்யும்போது கூட வீட்டில் இருக்கக்கூடிய கீரையை இந்த மாதிரி அரைச்சி சேர்த்து செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு ஹெல்த்தியும் கூட. சாதாரண சப்பாத்தி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பச்சை கலரில் சப்பாத்தி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே அசந்து போயிடுவாங்க. இப்போது இதுக்கு நம்ம எந்த சைடிஷ் வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. நாம் இதில் மசாலா எதுவுமே சேர்த்துக்கல இல்லைங்களா, வெறும் கீரை மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி இதுக்கு குருமா வச்சுருந்தேன், க்ரீன் பீஸில் குருமா வச்சுருந்தேன். அந்த குருமாவே இதுக்கு சூப்பராக இருந்தது. நார்மல் தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளே நமக்கு நிறைய லேயர்ஸும் இருக்கும் நம்ம இந்த மாதிரி மடித்து செய்கிறதால. வீட்டில் பாலக்கீரை வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் திரும்பவும் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க, ஏன்னா அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போது நம்ம இதில் இந்த மாதிரி வச்சுட்டு சாப்பிட வேண்டியதான். பார்த்திங்கன்னா இது ரொம்ப சூடாக இருக்குது. இப்போது என்னால் அதை பிக்கவே முடியல, ரொம்ப சூடாக இருந்தது, ஆவியாக வந்துட்டு இருந்தது. அதனால தான் அந்த மாதிரி மெதுவாக பிச்சு காட்டினேன். உங்கள் வீட்டில் எந்த கீரை வாங்கினாலும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு முக்கியமாக இதை வாரத்தில் ரெண்டு நாளோ மூணு நாளோ செஞ்சு கொடுங்க. உடம்புல நல்லாவே ரத்தம் ஊறும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.